அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Astro Asiya. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ப்ராப்ளம் இல்லாமல் எந்த மனிதர்களாலும் இருக்க முடியாது. ஈவன் கடவுளுக்கே வந்துட்டு நிறைய சோதனைகள் உள்ளதாக வந்து புராணங்கள், இதிகாசங்கள் கூறப்படுது. ஓகேங்களா? அப்போது நம்மளுடைய ப்ராப்ளத்தை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னும் போது நம்ம பிரசன்னம் மூலயமாக நம்ம கோச்சார கிரகங்களை வச்சு நம்ம ஜாதகத்தின் இல்லாமல் வெறும் உங்களுடைய குலதெய்வத்தை வச்சு பிரசன்னம் பார்ப்பதின் மூலயமாக நீங்கள் நடப்பு இப்போது நடக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, என்ன கிரக நிலை எப்படி இருக்குது, தொழில் எப்படி இருக்கும், தோஷங்கள் இருக்கா, முன்னோர்கள் தோஷம் இருக்கா, இல்லை தாய் தந்தை வழி கர்மாவை அனுபவிக்கிறோமா, அல்லது வீட்டில் செய்வினை பிரச்சனைகள் இருக்கா, உடலில் வந்துட்டு எந்த மாதிரி நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கோம், அதற்கான என்ன கிரகங்கள் காரணமாக இருக்குது, இந்த நோய் தீருமா, தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குமா, வீட்டில் இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாகுமா, வேலை கிடைக்குமா, கல்யாணம் ஆகுமா, இப்படின்னு நம்ம பல கொஷின்ஸ் இருக்கும். எல்லா கொஷின்ஸுக்கும் நம்மளால் கோச்சார கிரகங்களை வச்சு பலன் கூற முடியும். அதே போல் பிரசன்னம், அதுதான் கோச்சார கிரகங்களை வச்சு பலன் கூறுவது பிரசன்னம். பிரசன்னம் மூலயமாக நீங்கள் கொண்டு வரக்கூடிய வெற்றிலை பார்க்க வச்சுவே அழகாக உங்களுக்கு பலன் கூற முடியும், பரிகாரங்கள் சொல்ல முடியும். ஸோ சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், இது போல் நம்ம பிரசன்ன முறையில் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எளிய முறையில் பரிகாரங்களும் சொல்லப்பட்டுட்ருக்கு. ஸோ மக்கள் வந்துட்டு யாரெல்லாம் வந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்லாம் இருக்குது அதை எளிய முறையில் எப்படி கிளியர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்யூஷன் சொல்லிகிட்ருக்கோம் அப்பாயின்மெண்ட் பேஸில். ஸோ யார் யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு காண்டாக்ட் பண்ணும்போது உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் பேஸில் உங்களுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் 4 பேர் 5 பேர் அப்படின்ற மெத்தடில் உங்களுக்கு பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.